அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதி நாள் நெருக்கத்தில் உலகத்தின் நிலை எப்படி இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சில அடையாளங்களை சொன்னார்கள். மனிதர்கள் தொழுகுவார்கள், ஆனால் அந்த தொழுகையில் உயிரோட்டம் இருக்காது, சடங்காக இருக்கும் அல்லது விடுபட்டு விடுபட்டு இருக்கும். அதில் ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அமானிதங்களை நிறைவேற்ற மாட்டார்கள். ஒரு இடத்திலே ஒரு பொருளை கொடுத்து வைத்தால் அதை பாதுகாப்பாக வைக்க மாட்டார்கள். பொருள் மட்டுமல்ல, சில நேரங்களில் நாம் யாரிடமும் சொல்லாதீர்கள் என்று ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கும், ஆனால் அதுவும் அமானிதம்தான். அவ்வாறாக அமானிதத்தை பேண மாட்டார்கள். நியாயம் இருக்காது, அநியாயங்கள் பெருகிக்கொண்டே இருக்கும். அதிகாரிகள் பாதகர்களாக அநியாயக்காரர்களாக இருப்பார்கள். ஆலோசனை செய்பவர்கள் தீயவர்களாக இருப்பார்கள், தீயவர்களாக கருதப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது. வேலைகள் வேலையில் உள்ளவர்கள் அநியாயக்காரர்களாக இருப்பார்கள். ஓதுபவர்கள் பாவியாக இருப்பார்கள். பாவம் செய்து கொண்டே நன்மையும் செய்பவர்களாக இருப்பார்கள். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொல்கிறார்கள். நியாயம் அநியாயம் மிகைத்துவிடும், விபச்சாரம் பகிரங்கமாகிவிடும், வட்டியின் வழக்கம் மிகைத்துவிடும், கர்ப்ப தடைகள் அதிகரித்துவிடும், ஆடலும் பாடலும் அதிகமாகிவிடும், பகல் முழுவதும் மது அருந்து அருந்துவார்கள், சத்தியங்கள் நிறைவேற்றப்படாது. மனிதர்கள் அந்நாளில் பள்ளிகளில் ஜமாத்தாக தொழுவதற்கு சோம்பல் படுவார்கள். எனினும் ஆடம்பரமான மிம்பர் மேடைகளும் மினராக்களும் கட்டிட பள்ளிகளும் அலங்கரிப்பார்கள். குரானையும் அழகுபடுத்துவார்கள். லஞ்சம் கொடுப்பது சர்வசாதாரண ஆகிவிடும். மது அருந்துவதும் ஆங்காங்கே அதிகமாகிவிடும். அறிவற்றவர்கள் அதிகாரிகளாகுவார்கள். இரத்தம் சிந்துவது அற்பமான காரியமாக கருதப்படும். அதாவது கொலைகள் அதிகரித்துவிடும். உலகத்திற்காக சன்மார்க்கத்தை இஸ்லாத்தை விற்பார்கள். உலக நலனுக்காக பெண்கள் அந்தப்புறங்களிலிருந்து வெளியேறி ஆடவர்களுடன் வியாபாரத்தில் கலந்து கொள்வதுடன் மேடையில் ஏறி பிரசங்கமும் செய்வார்கள். பெண்கள் ஆண்கள் போல் வேடமிட்டு ஆண்களைப் போல தோற்றம் அளிப்பார்கள்.
மனிதனின் குணம் அந்நாளில் எப்படி இருக்குமேனால், தோற்றத்தில் ஆடுகள் போன்று அடக்கமும் உள்ளத்தில் ஓநாயை போன்ற குணமுடையவர்களாக இருப்பார்கள். மனதில் கசப்பும் நாவில் இனிமா இனிப்பான பேச்சும் இருக்கும். தோற்றத்தில் அழகாக இருப்பினும் அவர்கள் மறைந்து மறைத்து வைத்திருப்பதோ பிணத்தை காட்டிலும் துர்நாற்றமான நிலையாகும், கெட்ட குணங்களாக இருக்கும். தீனுடைய விஷயங்களில் மூளையை செலவிடாது இதர விஷயங்களில் ஆராய்ச்சியையும் விசாரணையும் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அந்நாளில் எங்கும் தீமை மாய தீமை மயமாக இருக்குமேயானால் தீமை எனினும் நாம் பாதுகாப்பு பெற பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கியாமத்து நாளுடைய சில அடையாளங்கள். ஆனால் தற்காலத்திலே அந்த அடையாளங்கள் வந்துவிட்டதோ என்ற ஒரு அச்சமும் பயமும் நம் உள்ளத்தில் ஏற்படுகிறது. யார் வேண்டுமானாலும் இந்த பாவங்களை செய்துவிடலாம். ஆனால் முஃமின்களாகி நாம் நம்மின் மூலமாக இந்த பாவங்கள் உலகத்திலே ஏற்ப ஏற்படக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் பெரும் பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக.